அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் students for giving me this opportunity to address you all such young fresh minds global warming என்றால் புவி வெப்பமடைதல் அடுத்து climate change காலநிலை மாற்றம் கிளைமேட் கிரைசிஸ் காலநிலை அவசர நிலை இதுதான் மூன்று வார்த்தைகள் இன்னைக்கு நம்ம வந்து வந்துட்டோம் எமர்ஜென்சி வந்துட்டோம் முதல்ல குளோபல் வார்மிங்னு ஆரம்பிக்குது அந்த குளோபல் வார்மிங் என்ற மூன்று வார்த்தை பற்றி கொஞ்சம் விரிவா பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூன்று எண்கள் உங்களுக்கு தேவை ஒண்ணு புள்ளி ரெண்டு டிகிரி சென்டிகிரேட் அந்த எண்ண ஞாபகிச்சு போங்க

ஆயிரத்தி எட்நூறு தௌசண்ட் வீட்டர் இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருக்கிறோம் தௌசண்ட் வீட்டர் அந்த சமயம் வரைக்கும் இந்த பூமி வெப்பமடைதல் என்பதெல்லாம் கிடையாது அதற்கப்பறம் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தொழில் புரட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா நீங்க படிச்சிருப்பீங்க நிறைய எக்கனாமிக் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க தொழில் புரட்சி வரும் பொழுது நிறைய தொழிற்சாலைகளை அமைக்கிறாங்க நிறைய இண்டஸ்ட்ரீஸ கொண்டு வர்றாங்க அப்போ ஒரு எகனாமிக் டெவலப்மெண்ட் ஒரு பொருளாதார வளர்ச்சி தேவைப்படுது அந்த சமயம் அதை கொண்டு வரும் பொழுது நிறைய மாற்றங்கள் வருகிறது அப்ப என்ன ஆகுதுன்னா தொழிற்சாலைகள்ல இருந்து வரக்கூடிய காற்று ஒரு புகை வந்து வச்சீங்களா அந்த காற்றுல என்ன இருக்கும் ஆக்சிஜன் இருக்குமா நம்ம சிந்திதான் ஆக்சிஜன் இருக்கு தொழிற்சாலைகளுக்கு வெளிவரக்கூடிய காற்றுல கார்பன் டை ஆக்சைடு கார்பன் வந்து வாயு இருக்கும் சல்பர் இருக்கும் இருக்கும் கிரீன் ஹவுஸ் கேசஸ் சொல்வாங்க அந்த மாதிரி வாயுக்கள்லாம் வெளிவரும் பொழுது அது பூமியில மேகமா பூமி இருக்கு ஒரு பந்து அந்த பந்து மேல ஒரு மஸ்லர் துணி மாதிரி அதுதான் படிச்ச உலகம் ஒரு மஸ்லர் துணி மாதிரி ஒரு படலம் இருக்கும் அது மேலதான் சூரியனுடைய கதிர்கள் வந்து விழும் சூரியன் இருக்குன்னா அது ரொம்ப தூரத்துல இருக்குது அந்த தூரத்துல இருந்து சூரிய கதிர்கள் பூமி மேல விழுந்து பூமி மேல விழுந்த உடனே அந்த மஸ்லர் துணி மூலமாதான் அந்த மெல்லிய படலம் மூலமாதான் உள்ள வந்து அந்த சூரிய அப்ப வந்து அல்ட்ரா வரும் உள்ள ஒளிவோம் வரும்போது கரெக்டான ஒரு சரியான அமௌண்ட்டா தான் அது உள்ள வரும் உள்ள வந்த நமக்கு தேவையான தண்ணி நமக்கு தேவையான காற்று நமக்கு தேவையான சூரிய ஒளி நமக்கு தேவையான அத்தனையும் அந்த கதிர்கள் அழகா குடுத்துடும் அப்ப வந்து பூமி ஒரு நாள் மதத்துல எப்ப மழை பெய்யுமோ அப்ப மழை பெய்யும் எப்ப வெயில் அடிக்குமோ அப்ப வெயில் அடிக்கும் அதிகமான வெயிலோ அதிகமான மழையோ அதிகமான குளிரோ எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துல இருக்கும் இப்படிதான் அது படைக்கப்பட்டிருக்கு எப்ப நம்ம இந்த பசுமை இல்ல வாயுக்கள் நேரா போய் பூமி மேல படி அந்த அட்மாஸ்பியர்ல அவங்க இந்த பசுமை துணியில ஓட்ட போட்டுடுது துணியில நீங்க வழிட்டு தான் தெரியல ஓட்ட போட்டுடுது ஓட்ட போடுவது என்ன ஆகுதுன்னா அந்த புற அல்ட்ரா வைலட் ரேஸ் பூமி ரேஸ் அதிகமாக பூமி மேல விழுது விழா விழ பூமி சூடாது இப்போ ஒரு ஒருத்தர் உடம்பு சூடாதா என்ன பண்ணுவோம் என்னன்னு சொல்லுவோம் ஒருத்தர் உடம்பு சரியில்ல நம்மளோட டெம்பரேச்சர் நார்மலா இருக்கு நூறு டிகிரி வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவோம் அவங்களுக்கு உடம்பு சரியில்ல ஜோரம் அப்படின்றோம் அதுதான் இப்போ பூமிக்கு நடந்து கொண்டே இருக்கு பதினாலு டிகிரி சென்டிகிரேட் என்பதுதான் ஒரு கரெக்டான ஒரு பாத்தீங்கன்னா மைனஸ்ல இருக்கும் நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா டிகிரி டிகிரி இருக்கும் அது பாலைகள் இந்த மாதிரி உலகம் முழுக்க வேற வேற டெம்பரேச்சர்ல இருக்கும் ஆனா இந்த அதுல வந்து ஆவரேஜ் டெம்பரேச்சர் பதினாலு டிகிரி தான் இருந்தது ரொம்ப வருஷமா இப்ப இருக்குன்னா பதினஞ்சு கோழி ரெண்டு டிகிரி அதாவது ஒண்ணு புள்ளி ரெண்டு டிகிரி நான் சொன்னேன் சென்டிகிரேட் அதிகமாயிடுச்சு அப்ப பூமிக்கு ஜோரம் அதான் நீங்க ஒரு ஐஸ் கட்டி எடுத்து வெளில வச்சீங்கன்னா ஃப்ரீசர்ல இருந்திருக்க ஐஸ் கட்டியா இருக்கும் அதை வெளில வச்சீங்கன்னா என்ன ஆகும் புரிஞ்சிடும் அதே போலதான் நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கும் ஆர்டிக் அண்டார்டிக்ல கிளேசியர் கிளேசியர்ஸ்னா அந்த பனி மலை அது உருக்க ஆரம்பிக்கிறது

அதாவது தீவு நாடுகள் அந்த கடல் மட்டம் உள்ள போகுது இப்ப போது இருக்கு அதுல ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் தான் வாழறாங்க இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் தான் அந்த நாடு இருக்கும் ஏன்னா அது கடல் மட்ட உயர உயரம் தண்ணிக்குள்ள போகுது அப்படின்னு சொல்றாங்க இப்ப மால்தேவ்ஸ்ன்ற ஊரை ஒரு பத்து இருபது வருஷம் பாத்துங்க அதுக்கப்புறம் ஊரே இருக்காது இன்னைக்கு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு முப்பது லட்சம் பேர் நம்ம வாழ்னாங்கன்னா அந்த முப்பது லட்சம் மக்களும் எங்க போவாங்க வேற வெளியில போட்ல என்ன தப்பிச்சு வேற ஊருக்கு அகதிகளாக போவாங்க அப்ப இவங்க போர்க்கால அகதிகள் கிடையாது கிளைமேட் ரெஃப்யூஜிஸ் கிளைமேட் ரெஃப்யூஜிஸ்னா காலநிலை அகதிகள் அடுத்தது இந்த கிளைமேட் சேஞ்ச் காலநிலை மாற்றம் இது பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம தமிழ்நாடா இருக்கட்டும் தருமபுரியா இருக்கட்டும் முக்கியமான எல்லாமே ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் விவசாயத்தை சேர்ந்த ஒரு பகுதி தான் தமிழ்நாடு நானும் விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மகன் தான் என்னுடைய தாத்தாவும் விவசாயம் தான் பண்ணாங்க எங்க அண்ணனும் இன்னைக்கு விவசாயம்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க மானி எங்க அப்பா இல்லாம சென்னையில இருக்கும் இருந்தாலும் விவசாயத்தை இல்லாம எங்க மாமியார் மாமனார் எங்க அப்பா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆனா இந்த கிளைமேட் சேஞ்சால அதிக வெள்ளம் அதிக வறட்சி அதிக வெயில்

ரெண்டு வடகிழக்கு தென்மேற்கு நார்த் ஈஸ்ட் கிட்டத்தட்ட நாள் மழை பெய்யும் நாளோ முப்பது நாளோ முப்பது ஒரு மாசமா மழை பெய்யணும் அதே போல சவுத் ஈஸ்ட் மான்சூன் ஒரு பதி இருபது நாளாக மழை பெய்யும் டோட்டலா தமிழ்நாட்டுக்கு நமக்கு ஒரு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது நாளுக்கு மழை பெய்து கொண்டு இருக்கணும் அப்ப இது ஒரு சமயம் வரும் அது ஒரு சமயம் வரும் ஆனா இப்ப எப்படி பெய்யும் தெரியுமா இந்த காலநிலை மாவட்டத்தினால ரெண்டே நாள்ல எல்லா மழையும் நான் வருடத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்ட மழை பெய்யக்கூடிய மழை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் தான் அந்த ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் ரெண்டே நாள்ல ஒட்டிடுது அப்ப அந்த தண்ணி ரெண்டு நாள் நம்ம விவசாயம் பண்ணிட முடியுமா ரெண்டு நாள் விவசாயம் பண்ணி இப்ப அறுவடை பண்ணிட முடியுமா எப்படி முடியாம தண்ணி நம்ம எங்க விற்கிறது எங்க தேக்கிறது ஏரி குளத்துல நிறைய ஆக்கிரமிப்பு வந்துருச்சு ஏரியே இல்லை ஏரி கரையை பலப்படுத்தல மின்னடி தான் உண்மைத்து பண்ணி ஏற்கா பலப்படுத்தி வச்சிருந்தோம் இப்ப குளங்கள் கிடையாது ஏரிகள் கிடையாது அதை சுத்தி வந்து பலப்படுத்த முடியல பண்ணல இல்ல நம்மளால விவசாயம் பண்ண முடியும் ஏன்னா தமிழ்நாடு விவசாயத்தை நம்பிய ஒரு மாநிலம் ஆனா தண்ணி நம்மளால தேக்கி வைக்க முடியல தேக்கி வச்ச ஏன்னா டேம் உடஞ்சிருக்கோம் இல்ல வேற ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இல்லையா நீங்க பாத்தீங்க போன மாதம் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க அந்த சமயம் தண்ணி வரல வேற வழி இல்லாம அந்த மழை பெஞ்சு அந்த ஊர்ல தனியே கொண்டு கொடுக்குறாங்க அது டேம்ல தேங்கி வைக்கிறோம் பதினாலு மதகுலயே திறந்து ஏன்னா தண்ணி அவ்வளவு தண்ணி அவ்வளவு தண்ணி ஒரே நாள கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது டிஎம்சி தண்ணி கடந்து போயிடுச்சு ஆனா ஒரே மணி நேரத்தில் அந்த ரெண்டு டிஎம்சி தண்ணி கடந்து போய் கலந்துருச்சு தான் நீர் வேளாண்மைக்கு நம்ம திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் நம்ம ஏரி குளங்களை துன்பாற கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டாதான் பண்ணாலே ஏரியில தண்ணி தேங்கினாலோ குளங்கள்ல தண்ணி தேங்கினாலோ நம்ம கிணறுகள்ல தண்ணீர் தேங்கும் இல்லையா நம்ம ரொம்ப மாட்ட ரீசார்ஜ் ஆயிடும் நிலத்தடி நீர் அதிகமாகும் அப்ப நம்ம வீட்டு கிணத்துக்கு தண்ணி வரும் நம்ம வீட்டு கிணத்துக்கு தண்ணி இருந்தா நம்ம தோட்டத்துக்கு தண்ணீர் கிடைக்கும் இதுதான் ஒரு கோட்பாடு நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அதுதான் வந்து கிளைமேட் சேஞ்சுக்கான ஒரு சொல்யூஷன் கடலில் குப்பை ஒரு குப்பை அடிக்கிட்டு இருக்கு அதை ஒரு கேம்பெயின் தான் இன்றைக்கு நீங்க காலையில விஜய் வித்யாலயா காலேஜ் அண்ட் சயின்ஸ்ல ஒரு அவேர்னஸ் ரேலி கொண்டு வந்தீங்க உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் குப்பையை போறீங்க இப்போ என்ன ஆயிடுச்சு கடைக்கு போகும்போது பள்ளியை போவோம் வெள்ளை பை துணி பை தூக்கிட்டு போவோம் இன்னைக்கு யாருமே எடுத்துக்க போகல கடைக்கு போறோம் ஒரு பிளாஸ்டிக் பை வாங்கிட்டு வாங்கிட்டாலோ உந்தவீங்க அதில் இருக்க சாமானெல்லாம் எடுத்துக் கொடுக்குப்பேன் காலையில் பூஜ்ஜியம் குப்பை அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருது அதாவது ஜீரோ குப்பை ஜீரோ வேஸ்ட் வேஸ்டே பண்ணாதீங்க குப்பை போடாதீங்க அந்த ரேலின்னா இன்னைக்கு நீங்களெல்லாம் காலையில் பண்ணீங்க ரெட்யூட்டிவ் ஸ்ரீயூ சென்ட் ரீசைன் அது முக்கியமான தேவை அதுவும் ஒரு சொல்யூஷன் அது ஒரு தீர்வு இந்த குளோபல் கிரைசிஸ்க்கும் குளோபல் வார்மிங் கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் கிரைசிஸ்க்கு அது ஒரு தீர்வு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றத்தால் அதிகமாக பாதிக்கப்படுவது உயிரி பன்மயம் நம்ம எப்படி மனிதர்கள் பாதிக்கப்படுகிறோமோ அதே போல நம்மை போல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் இதனால பாதிக்கப்படுது இப்பயும் பாத்தீங்கன்னா சென்னை போன்ற ஊர்களில் சிட்டுக்குருவிக்கும் கிளிக்கும் காக்கைகளுக்குமே பஞ்சம் காக்கா கத்துனா கூட சாப்பாடு எடுத்து காக்கா அந்த மாதிரி சில கிராமங்களில் தாமரை குவளைப்பூ குவலை பூ அல்லிப்பூ கிடையாது குழம்புல இருந்தா அதெல்லாம் இருக்கும் அப்ப நீங்கள் நாம் சார்ந்து வாழக்கூடிய நிலத்தில் தண்ணீர் இல்லாமல் நாம் நன்றாக பார்த்து கொண்டு தாமரை எத்தனை பேர் வச்சிருக்கோம் தாமரைக்கும் கிடையாது அது ஊர்ல மல்லிகைப்பூல எத்தனையோ வகைகள் இருந்தது அது கிடையாது மிளகாயில எத்தனையோ வகைகள் இருந்தது அது இன்றைக்கு கிடையாது எத்தனையோ விஷயங்கள் நாம் குறைந்து கொண்டே இருக்கின்றோம் எதனால் காலநிலை மாற்றம் காடுகளை அழிவதையும் குறைத்துக் கொள்ள வேண்டும் இந்த மரம் நட்டு நீங்க பாருங்க அது ஒன்றுதான் இது ஒரே தீர்வு இத்தனை மரங்களிலும் என்னன்னா மழை வரும் அதுல பேர்ட்ஸ் வரும் அதை சுற்றி பூச்சிகள் வரும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு அதையும் நீங்க செய்திருக்கீங்க உங்களுக்கு அதற்காகவும் என்னுடைய பாராட்டத்தை நான் செய்து காடுகள் சுருங்கி கொண்டு வருகிறது அதனால நீங்க இங்க ஒரு காட்டை உருவாக்கி காடுகள் சுருங்கி கொண்டு வருகிறது சின்ன சின்னதா ஆயிடுச்சு ரொம்ப வருஷமா காடுகள் எல்லாமே சுருங்கிடுச்சு ஒரே காடுதான் சுருங்காம இருக்குது அது நம்ம ஊர் பக்கத்துல சத்தியமங்கலம் காடும் ஒகனைகள் காடும் அது ஏன் சுருங்கவில்லை என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும் அது ஏன் சுருங்கவில்லை என்ன தருமபுரியில இருக்க நீங்க நிறைய நெட்ளிக்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க பாரஸ்ட் பிரிகட் அப்படின்லாம் போட்டு நம்மளுடைய காட்டு ராஜா வீரப்பன் அவர்களை இருந்ததான் அந்த காடு சுருங்கவில்லை சுருங்கி கொண்டிருக்கிறது இது உண்மை நான் சும்மா சொல்லல ஆய்வில் வெளிவந்த தகவல் காடு சுருங்காமல் இருந்தது இப்பொழுது சுருங்கி கொண்டிருக்கிறது ஆனா காடுகளை அழிக்காமல் இருப்பதுதான் முக்கியமான விஷயம் அதை பாதுகாத்தாலே நம்மளுடைய சதுப்பு நிலங்கள் சதுக்கு நிலங்கள் பாதுகாக்க வேண்டும் நாளைக்கு நீங்க எல்லாம் படிச்சுட்டு உங்க ஊருக்கு போகும்போது உங்களுடைய காடுகளையும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மனங்களையும் நீர்நிலைகளையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் பெண்களாக நீங்க நீங்கள் அதை நீங்க நினைச்சா பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக எல்லாம் நான் சொல்லிட்டு வரேன் இப்ப நான் சொன்னேன் இல்லையா மூன்று வார்த்தை அதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணலையா குளோபல் வார்மிங் கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் கிரைசிஸ் இப்ப நம்ம கிளைமேட் எமர்ஜென்சில இருக்கோம்